மனிதன் வந்து கடவுளுடைய உயரிய படைப்புன்னு சொல்றோம். ஆனால் ஏன் அவன் பெரும்பாலும் பலகீனமாகவே இருக்கிறான் அப்படின்னு?
இறைவனின் பிரதிநிதி மனிதன் ஏன் பலவீனமாக இருக்கின்றான்? இறைவனுடைய படைப்புகளுக்கு பிரதிநிதி, அகிலங்களுக்கு பிரதிநிதி ஏன் பலவீனமாக இருக்கின்றான்? நம்முடைய ஆட்சி அதிகாரம், நம்ம யாருக்கு யாரை நம்ம தலைவனாக எடுத்துக்குவோம்? ஆட்சி அதிகாரம் அரசனாக யாரை நம்ம எடுத்துக்குவோம்? நம்ம இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதை பார்க்க வேண்டியிருக்கு. பலசாலி, மிகவும் பலமிக்கவன் இல்லையா? அவரைத்தான் நம்ம அரசனாக ஏற்றுக்கொள்றோம். நாம் தேர்ந்தெடுப்பது அப்படி. பலசாலினா அடுத்தவரை கொல்வதற்கு சக்தி படைத்தவன், அழிப்பதற்கு சக்தி படைத்தவன். அழித்துதான் ஒருவன் அரசனாகின்றான் இல்லையா? நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய டெமோக்ரஸின்னு சொல்லக்கூடிய நாடுகள்லையும் தேர்ந்தெடுப்பது யார் பலசாலியாக, எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? பலசாலிகளை நாம் தேர்ந்தெடுக்கின்றோம். இறைவன் எப்படி தேர்ந்தெடுக்கிறான்? மனிதன் எப்படி தேர்ந்தெடுக்கின்றான்? இறைவன் எப்படி தேர்ந்தெடுக்கின்றான்? இறைவன் பலவீனமானவர்களை, பலவீனமான தங்களை எண்ணக்கூடியவர்களை, அவர்கள் பணிவுடையவர்களாக இருக்கிறார்கள். ஆட்சி செய்வதற்குரிய குணம் இறைவன் அறிவிக்கின்றான் நமக்கு அவனுடைய வேதத்தின் வாயிலாக. நாம் எண்ணிக்கொண்ட எண்ணம் அல்லது நமக்கு சொல்லப்பட்ட, நாம் படித்த மிருகங்களையும் பறவையும் கொண்டும் நான் கற்கின்றேன், கற்றுக்கொள்கின்றேன் என்று கூறுகின்றான். அறிவியலாளர்களும் அதையே கூறுகிறார்கள். ஒவ்வொன்றும் என்ன நடக்கிறது என்று பார்த்து கற்றுக்கொள்கின்றோம். மிருகங்களில் ஒன்றை ஒன்று அடித்துக் கொள்வதில் எது பலசாலியாக இருக்கிறதோ அது தலைமையாக இருக்கிறது. அப்படி என்றால் நாமும் தலைமை பதவிக்கு வர வேண்டும் என்றால் அடிப்பதில் நான், நிர்பந்தம் செய்வதில் நான் பலசாலியாக இருக்க வேண்டும் என்று மனிதன் கற்றுக்கொள்கின்றான்.
இறைவன் தேர்ந்தெடுப்பது எப்படிப்பட்டவர்களை? பலவீனமாக தங்களை காணக்கூடியவர்களை. அவருடைய பலமெல்லாம் இறைவனுக்கு பணிவது. மனிதனை இறைவன் தன்னை வழிபடுவதற்காக படைத்திருக்கின்றான். பணிவு உடைய மனிதன் வழிபடுகிறான், தன்னுடைய உணர்வுக்கு, தன்னுடைய இறைவனுக்கு வழிபடுகிறான். பெருமை கொண்ட மனிதனாக அவன் இருக்க மாட்டான். இறைவன் தேர்ந்தெடுத்தவர், அவன் இறைவனுக்கு பணிகின்றான். நீங்கள் தேர்ந்தெடுப்பவர்கள் எவருக்கும் பணிய மாட்டார்கள். அவர்கள் உருவாக்கக்கூடிய சட்டத்திற்குமே அவர்கள் பணிய மாட்டார்கள். தங்களை அதற்கு மேலானவர்கள் என்று எண்ணக்கூடியவர்கள். இறைவனோ பலவீனமானவர்கள், உங்களுடைய கணக்கில் பலவீனமானவர்கள். அவர்கள் இணை இறைவனுக்கு, தன்னை படைத்தவனுக்கு, தங்களுக்கு தரக்கூடிய அந்த உணர்வுக்கு பணியக்கூடியவர்கள், நன்மைக்கு பணியக்கூடியவர்கள். பெரும்பாலும் அப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் ஏமாளிகள் என்று எண்ணுகிறீர்கள். உங்களுடைய இறைவன் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான் அவருடைய நற்குணத்திற்காக, அவருடைய பணிவிற்காக. இப்பொழுது அவர்கள் அவருடைய இறைவனால் பக்குவம் அடையப்பட்டு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பது அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் படிப்படியாக அந்த மனிதர்கள் இறைவனை பணிந்தவர்களாக, தங்களை வெளிக்காட்டிக் கொள்பவர்கள் அல்ல, இறைவன் அவர்களை வெளிப்படுத்தினால் தவிர. தங்களுக்கு எது கற்றுக் கொடுக்கப்பட்டதோ, நன்மை என்று எது கற்றுக் கொடுக்கப்பட்டதோ அதை கொண்டு அவர்கள் வாழ்கிறார்கள், எடுத்துக் கூறுகிறார்கள். நம்முடைய அறிவோ பலசாலியைத்தான் தேடுகிறது. இந்த மனிதன் நல்ல மனிதனா என்று பார்ப்பதில்லை. நல்ல மனிதன் என்பது மனதை கொண்டு, இவர்களோ மிருகங்களை கண்டு பலசாலிகளாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒவ்வொரு நாடும் வல்லரசாக அப்படின்றா என்ன? நிர்பந்தம் செய்யக்கூடிய, அடிமைப்படுத்தக்கூடிய, தன் மக்களையே அடிமைப்படுத்தக்கூடிய, அதைத்தான் நாம் விரும்ப, பெரும்பாலான மக்கள் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இறைவன் கூறுகின்றான், சொற்பமானவர்கள் தவிர நல்லுணர்வு பெறுவதில்லை. இவர்கள் உணர்வை பின்பற்றுவது இவர்களுக்கு பெரும் பாரமாக இருக்கின்றது பெரும்பாலானவர்களுக்கு. இறைவன் கூறுகின்றான், சொற்பமானவர்கள் தவிர நல்லுணர்வு பெறுவதில்லை. நல்லுணர்வு, பணிவுடன் இருங்கள். உங்களுக்கு நான் ஆட்சியை நான் தருகின்றேன், நீங்கள் எடுத்துக்கொள்வதல்ல. உங்களுடைய அரசர்கள் ஆட்சியை எடுத்துக்கொள்கிறார்கள். தன்னுடைய சகோதரரையும் தன்னுடைய தந்தையாரையுமே கொன்று ஆட்சியை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் உங்களுடைய அரசர்கள். நேற்றும் இன்றும் இனியும் அவர்கள் அதைத்தான் செய்வார்கள். நீங்கள் அதைத்தான் பலம் என்று கருதுகிறீர்கள். அதன் காரணமாக அவ்வாறு நிகழ்கிறது. இறைவன் ஏற்படுத்தியது அல்ல, நீங்கள் உருவாக்கி கொண்டது.
எப்பொழுது இது எனக்கு நன்மையை தரவில்லை என்று உணர்கின்றீர்களோ இப்பொழுது இறைவன் உங்களுக்கு வழிகாட்டுகின்றான். அவனுடைய வேதத்தின் வாயிலாக, உங்களுடைய உணர்வின் வாயிலாக வழிகாட்டுகின்றான். நீங்கள் எப்பொழுது இறைவனிடம் திரும்புகிறீர்கள்? உங்களுக்கு வழி இல்லை என்னும் போது திரும்புகின்றீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள் என்று அறியும் பொழுது, உங்களுடைய வாசல்கள் எல்லாம் மூடப்படும் பொழுது, அப்பொழுதுதான் உங்களுடைய உள்ளத்தின் பாதையில் அங்கே அவனுடைய வாசல் திறந்திருக்கிறது. உங்களுடைய இறைவனின் வாசல் திறந்திருக்கிறது. உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த செய்தி அங்கே உங்களுக்காக இருக்கிறது. மனிதன் பலவீனமாக இருக்கின்றான். இறைவன் அவ்வாறே படைத்திருக்கின்றான். மனிதன் இறைவனை பணியும் போதுதான் அவன் இறைவனுடைய பிரதிநிதியாக ஆக்கப்படுகின்றான். இறைவன் கூறுகின்றான், நாம் உங்களை அகிலங்களுக்கு உங்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று கூறுகின்றான். இதைத்தான் இவர்கள் ஒரு சோதனையாக இறைவன் கூறுகின்றான், இஸ்ரேலிய மக்களே என்று கூறுகின்றான். இவர்களும் தங்களை நான் தான் இஸ்ரேலிய மக்கள் என்று கூறிக்கொள்கின்றான். ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொருவரும் நாங்கள் தான், எங்களைத்தான் இறைவன் அழைத்திருக்கின்றான், எங்கள் குடும்பம்தான், எங்கள் முன்னோர்களைத்தான் அவன் அழைத்திருக்கின்றான், நாங்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் அந்தந்த பகுதிகளில் அக்கிரமம் செய்கிறார்கள். நாங்கள் பலசாலிகள், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் இறைவன் எங்களை தேர்ந்தெடுக்கின்றான், இவர்கள் அல்ல என்று நினைத்து மனிதர்களை அச்சுறுத்துவதும் அடிமைப்படுத்துவதும் நிர்பந்திப்பதும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். போர் இவர்களின் காரணமாக, தங்களை பலசாலிகள் என்று எண்ணிக்கொண்டதன் காரணமாக இறைவன் கூறுகின்றான், உங்களை அகிலத்தை விட தேர்ந்தெடுத்திருக்கின்றேன், வானங்கள் முதலாக பூமி வரையும் படைத்திருக்கின்றேன், இவை யாவையும் ஆட்சி செய்வதற்கு நான் தேர்ந்தெடுத்துள்ளேன் என்று கூறுகின்றான். இவர்கள் மனிதர்களை ஆட்சி செய்வதற்கென்று எண்ணிக்கொண்டார்கள். ஒவ்வொரு மனிதனும் இறைவனுக்கு பணியும் பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்டவன். இறைவன் அவர்களை பலமிக்கவனாக இறைவனுக்கு பணியும் பொழுது மற்ற யாவும் அவனுக்கு பணிகிறது. இதை இறைவன் அறிவிக்க இவர்களோ பரம்பரை பரம்பரையாக எங்கள் குடும்பத்தார் யாவரும் எங்களுடைய சுற்றத்தார் யாவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மனிதர்களின் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு இறைவன் எங்களை தேர்ந்தெடுக்கின்றான் என்று எண்ணிக்கொண்டு இவர்கள் மனிதர்களை மனிதர்களாக கூட பாவிக்காமல் நடத்தக்கூடியவர்களாக நாம் கண்டுகொண்டிருக்கின்றோம். இறைவன் அகிலங்களை உங்களுக்கு உங்களை அகிலங்களுக்கு மேலாக நான் தேர்ந்து விரும்பினேன், தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று கூறுகின்றான். என்னுடைய பிரதிநிதியாக அகிலங்களுக்கு சாட்சியாக இருங்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் நீங்கள் பணிவுடையவர்களாக பணிவுடையவர்களாக எனக்கு பணிந்தவர்களாக, என்னுடைய செய்திகளுக்கு பணிந்தவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்களை நான் தேர்ந்தெடுக்கின்றேன் என்று இறைவன் கூற, இவர்களோ தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் என்னுடைய தந்தை, என்னுடைய தாயார், என்னுடைய மாமன், என்னுடைய பாட்டனார் என்று கூறிக்கொண்டு நாங்கள் எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று கூறிக்கொள்கிறார்கள். அவ்வாறல்ல. யார் பணிந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை இறைவன் குறிப்பிடுகின்றான். உங்களை குடும்பமாக அல்ல, தனித்தனியாக இறைவன் பிரதிநிதியாக என்று தனி மனிதனை கூறுகின்றானே தவிர உங்கள் சந்ததிகளையோ உங்கள் முன்னோர்களையோ அல்ல. உங்களை தனித்தனியாக, ஒவ்வொருவரும் தனித்தனியாக இறைவன் பக் இறைவன் பால் திரும்பி பணிவுடையவர்களாக இறைவனுடைய செய்திகளுக்காக திரும்பி அவனை பணிந்தவர்களாக வாழும் பொழுது அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். உங்கள் முன்னோர்களும் அல்ல, உங்கள் உடன் பிறந்தவர்களும் அல்ல, உங்கள் பெற்றோர்களும் அல்ல, உங்கள் துணைகளும் அல்ல. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறீர்கள் தனித்தனியாக. யார் திரும்புகிறார்களோ அவர்களை தேர்ந்தெடுக்கின்றான் என்று கூற, இவர்களோ எங்கள் சந்ததிகள் பூராம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று கூறிக்கொள்கிறார்கள். உலகம் முழுவதும் அநியாயம் அட்டுழியங்களும் இதன் காரணமாக நிகழ்கின்றன. அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள், இறைவன் எங்களை தேர்ந்தெடுத்தான், எங்களை தண்டிக்க மாட்டான் என்று. அவர்கள் என்ன எண்ணிக்கொள்கிறார்கள் என்பதற்காக இறைவன் அவர்களுக்கு கொடுக்கவும் செய்கின்றான். நீங்கள் என்ன எண்ணிக்கொள்கிறீர்கள் என்று. நான் உங்களுக்கு மக்களையும் இன்னும் உங்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றுவதை கொண்டு நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டீர்கள் என்று இறைவன் கேள்வி கேட்கின்றான். உங்களை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று நினைத்துக் கொண்டீர்களா என்று கேட்கின்றான். பணிவுடையலாக நீங்கள் இருக்கின்றீர்களா என்று கேட்கின்றான். நான் உங்களை பலவீனமாக என் எனக்கு பணியும் பொழுதுதான் நீங்கள் அகிலங்களை ஆட்சி செய்யக்கூடிய அந்த தகுதிகளை நான் உயர்த்துகின்றேன். உங்களுடைய பலத்தை கொண்டுள்ள சோதனைக்காக உங்களுக்கு பலம் கொடுக்கப்படுகிறது. மனிதன் பலவீனமானவன். அவனுடைய பலமெல்லாம் அவனுடைய இறைவனுக்கு பணிவதுதான். அந்த பணிவில் தான் மனித மாண்பு, மனித குணம் என்று கூறக்கூடிய யாவும் நமக்கு வந்து அடைகிறது. படிப்படியாக நாம் பக்குவம் அடைகின்றோம், பலன் தரக்கூடியவர்களாக. உங்களுடைய அரசன் எந்த பலனும் தரமாட்டான், உங்களிடமிருந்து சகல பலன்களையும் பிடுங்குவான். இறைவன் தேர்ந்தெடுத்த நீங்களோ பலருக்கும் பலன் தரக்கூடியவர்களாக, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிலிருந்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இதைத்தான் இறைவன் பலவீனமான என்று கூறுகின்றான். இறைவன் கூறக்கூடியதும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் அர்த்தமும் வேறு வேறு. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அனைத்தும் தவறானவை. இறைவன் உங்களுடைய குணத்திற்கு, உங்களுடைய மனதிற்கு அறிவிக்கின்றான். இவர்களோ தங்களுடைய உடலுக்காக்கி கொண்டு மனித உடலை மாடுகளாக மாற்றுகிறார்கள். மாட்டின் உடல் போன்று, சிங்கத்தின் உடல் போன்று மாற்றுகிறார்கள். அதுதான் வீரம், அதுதான் அரசனுக்கு அழகு என்றெல்லாம் கூறிக்கொள்கிறார்கள். அவ்வாறல்ல. இறைவன் நம்முடைய மனதிற்கு அறிவிக்கின்றான். அழகு குணத்தில் இருக்கிறது, உங்களுடைய உடலில் அல்ல. அதுவும் உண்டு. ஆனால் நம்முடைய பார்வை எதில் இருக்க வேண்டும் என்று இறைவன் அறிவிக்கின்றான், வழிகாட்டுகின்றான். எப்பொழுது நாம் திரும்புகின்றோம், எப்பொழுது நமக்கு வழி இல்லையோ, நம்மால் வாழ முடியவில்லையோ, இப்பொழுது இறைவன் பக்கம் திரும்புகின்றோம். பணிவு வரும்பொழுது இறைவனுடைய உதவி வருகிறது.
இறைவனுடைய படைப்பான உயர்ந்த படைப்பான மனிதன் ஏன் பலவீனமாக இருக்கின்றான்? உங்களுடைய பார்வையில், இறைவனுடைய பார்வையில் அது பலம். அவன் இறைவனிடம் திரும்புகின்றான். தன்னுடைய பலவீனத்தின் காரணமாக நம்முடைய பார்வை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று வேதம் வழிகாட்டுகிறது, இவ்விதம் வழிகாட்டுகிறது. இப்ப என்ன கேள்வி?
மிருகங்கள் வந்து கடவுளால் படைக்கப்பட்ட அந்த உயிரினங்கள் தான். பட் அது பார்த்து கற்றுக்கிறாங்க போது இப்போ அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
மிருக மிருகங்களிடமிருந்து கற்றுக்கொள்வதல்ல, நாம் நாம் எவ்வாறு இருக்கின்றோம் என்று மிருகங்கள் நமக்கு காட்டுகிறது,
ஒரு காக்கா மண்ணை கீறும் போது தான் நம்ம வந்து அதை புதைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கும் போது இதையும் அதையும் எப்படி பார்க்கறது?
வழிகாட்டுகின்றான். அவன் வழிகாட்டுகின்றான். நன்மை தீமையை பிரித்தறிந்து என்ன செய்ய வேண்டும் என்று அறிவிக்கின்றான். இதன் மூலமாக என்ன அறிந்து கொண்டீர்கள்? புதைத்து விடலாம் என்றா? நான் தான் வழிகாட்டினேன், கொலை செய்தீர்கள், அதை என்ன செய்வது என்று தெரியவில்லை தெரியவில்லை. இறந்த உடலை என்ன செய்ய வேண்டும் என்று அறிவிப்பதற்காக நான் உங்களுக்கு ஒரு காகத்தை அனுப்பி அதை பூமியை தோண்டும்படி செய்தால் நீங்கள் தவறு செய்துவிட்டு மறைத்து விடலாம் என்று எண்ணம் கொள்கின்றீர்களா? உங்களுக்கு அறிவித்து தந்தவன் நான். நீங்களோ இதை கொண்டே ஏமாற்றி விடலாம் என்றும் எண்ணுகிறீர்கள். உங்களுடைய அறிவு எவ்விதம் வேலை செய்கிறது? உங்களை பலசாலிகளாக காட்ட முற்படுகிறீர்கள். உங்களை அறிவு அவ்வாறு செய்கிறது. உங்கள் அறிவுதான் உங்களுக்கு சோதனை. அறிவை கொண்டுதான் நீங்கள் பெருமை கொள்கிறீர்கள். எனக்கு இது தெரியும், நான் செய்துவிட்டு மறைத்து விடுவேன், யார் இவ்வாறு செய்கிறார்களோ இந்த குழந்தை பிழைத்துக் கொள்ளும் என்று கூறுகிறீர்கள். யாருக்கு சூழ்ச்சியும் வஞ்சகமும் இருக்கிறதோ, சூதுவாது யாருக்கு தெரியவில்லையோ இவன் பிழைக்க மாட்டான். சூதுவாது தெரிந்தவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். எவ்வாறு உங்களுடைய அறிவு வேலை செய்கிறது? நான் எவ்விதம் இருக்கின்றேன் என்பது என்னுடைய என்னை சுற்றி இருக்கும் காட்சிகள், மிருகமோ பறவைகளோ ஒவ்வொன்றும் நான் எவ்விதம் இருக்கின்றேன் என்பதை எனக்கு காட்டுவதற்காக. நல்ல குணத்தோடு இறைவனுக்கு பணிந்தவனாக நாம் வாழும்போது நம் சூழல் மாறுகிறது. நம்முடைய இயற்கையிலிருந்து நாம் மாறும்போது அதை அறிவிப்பதற்காக நம்மை சுற்றிலும் அது போன்றது படைக்கப்படுகிறது, உருவாகிறது. நீங்களோ அதை பார்த்து கற்றுக்கொள்கிறேன் என்று கூறுகிறீர்கள். உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவன் இறைவன். மறந்து விட்டீர்கள். அதன் காரணமாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை நீங்கள் எதை கொண்டு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டீர்களோ அதையெல்லாம் நீங்கள் இறைவனாக ஆக்கிக் கொண்டீர்கள். இது எங்களுடைய முன்னோர்களின் வழக்கம் என்று கூறுகிறீர்கள். உங்கள் முன்னோர்கள் அறியாதவர்களாக இருந்தால் கூடவா என்று கேட்கின்றான். நன்மை தீமை அறியாதவர்களாக இருந்தால் கூடவா என்று கேட்கின்றான். வேதம் நமக்கு அறிவிக்கக்கூடிய செய்தி ஒரு ஒன்று, நாம் வேதத்திலிருந்து சொல்லப்பட்ட செய்தியாக எடுத்துக்கொண்டது வேறு. அதைத்தான் வேதத்தை கொண்டு வழிகாட்டும் பொழுது நாம் பிரித்து அறிகின்றோம். வேதத்தை கொண்டு நமக்கு வழிகாட்டுகிறார்கள் என்பதை அதை கொண்டுதான் நாம் அறிகின்றோம். நாம் செய்து கொண்டதை சரி என்று கூறுவதற்கல்ல வேதம். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், அது சரியா தவறா என்று நம்மை திருத்திக் கொள்வதற்காகத்தான் வேதம் வருகிறது. நாம் வேதத்தின் பக்கம் திரும்புவதையே நான் வசதியாக இருக்கின்றேன் என்று வசதியை இறைவனம் காட்டுவதற்காகவா? உங்களுடைய கோயில்களிலும் உங்களுடைய சர்ச்சுகளிலும் உங்களுடைய மசூதிகளிலும் முன்னில் நிற்பவர்கள் யார்? வசதி படைத்தவர்கள் தானே. வசதி இல்லாதவர்கள் பின்னால் நிற்கிறார்கள் அல்லது கோயிலுக்கு வெளியே நிற்கிறார்கள். அவ்வாறு தானே இறைவன் அவ்விதம் அறிவு. அதை நீங்கள் ஆக்கி கொண்டது. இறைவனுடைய செய்திகளை உருவமாக ஆக்கினீர்கள். இறைவனுக்கும் ஒரு வீட்டை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். அகிலங்களை படைத்தவனுக்கு நீங்கள் வீடுகளை உருவாக்குகிறீர்கள். முன்னர் அதற்கு முன்னர் நீங்கள் நிற்கிறீர்கள் உங்களுடைய மரியாதைக்காக. ஆனால் இறைவனுக்கு மரியாதை என்று கூறுகிறீர்கள், உங்களுடைய மரியாதையை தான் காண்பிக்கின்றீர்கள். நான் மரியாதையானவன், நான் கௌரவம் உள்ளவன் என்று நீங்கள் காட்டிக்கொள்வதற்காக இறைவனை நீங்கள் வழிபடவில்லை. பறவைகளையும் மிருகங்களையும் நாம் எவ்வாறு இருக்கின்றோம் என்பது உங்களுக்கு காண்பிப்பார்கள். கால்நடைகள் பணிந்திருக்கின்றது, தங்களுக்கு அவைகள் உங்களுக்கு பலன் தரக்கூடியவைகளாக இருக்கின்றன. எப்பொழுது நாம் அபகரிக்க துவங்கினோமோ, என்னுடையது என்று ஆக்கி கொண்டோமோ, இப்பொழுது காட்டுகின்றது. உங்களுடைய கால்நடைகளை உண்ணக்கூடியது உருவாகிறது. உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் உருவாக்கி கொண்டு இப்படித்தான் வாழ வேண்டும் என்று மிருக மிருகங்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறீர்கள். நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்படுது? வேதம் என்ன சொல்லுது? முழுவதும் வேதத்திற்கு புறம்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வழி அறியாத அதன் காரணமாக நம்முடைய சிக்கல்களும் பிரச்சனைகளும் என்று நாம் மனதில் பணியும் பொழுதுதான் வேதத்தின் உண்மையான விளக்கம் உங்களுக்கு இறைவன் அறிவிக்கின்றான். நீங்கள் பார்த்து கொண்டதோ, நீங்கள் கேட்டுக்கொண்டதோ, நீங்கள் படித்ததோ அல்ல. அவர்கள் திரித்து கூறுகிறார்கள். வேதத்தின் விளக்கம் வரும் பொழுது நீங்கள் செய்வதற்கு ஒன்றில்லை. உங்களுடைய தவறுகள் உங்களுக்கு தெரியும். அதற்குரிய சாட்சியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஆம் என்று கூறுவதை தவிர தர்க்கம் இல்லை. வேதத்திற்கு புறம்பான செய்திகள் வரும்பொழுதுதான் நீங்கள் தர்க்கிக்கின்றீர்கள். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். வேதத்திலிருந்து வரக்கூடிய தெளிவு உங்களுக்கு ஆம் என்று கூறச் செய்கிறது, சரிதான் என்று கூறச் செய்கிறது. பெருமை கொள்ள கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அல்லது அவர்களுக்கு புரியாது. இவர் என்ன கூறுகிறார் என்று கேட்பார்கள். இவர்கள் வேதத்தில் தங்களுக்கு தோதானவற்றை தேடுகிறார்கள். வேதம் உங்களுக்கு வழிகாட்ட, நீங்களோ உங்களுக்கு தோதானவற்றை நீங்கள் செய்வதை யார் சரி என்று கூறுகிறார் கூறுகிறார்களோ அவர்களுக்கு பின்னால் நிற்கின்றீர்கள். அதற்கு வேதத்தை சாட்சியாகவும் நீங்கள் ஆக்கிக் கொள்கிறீர்கள். அவர்கள் தங்களுடைய சத்தியத்திற்கு அல்லாஹ்வையே சாட்சியாக்குவான் என்று கூறுகின்றான். அதாவது அவனை தவிர இல்லை என்று அவர்கள் வாழ்வதாக மற்றவர்களுக்கு கூறுகிறார்கள்.
அதாவது பொய் சத்தியம் செய்கிறார்கள். நாங்களும் நம்பிக்கை கொண்டவர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். கூறுகின்றான், இவர்கள் பொய்யர்களே என்று இறைவன் கூறுகின்றான். யார் என்று நாம் தேட வேண்டாம், இவர்கள் பொய் என்று இறைவன் கூறினானே யார் என்று தேட வேண்டாம். நான் அந்த பொய்யனாக இருக்கின்றேனா என்று நாம் பார்க்க வேண்டும். அந்த பொய்யர்களில் நான் இருக்கின்றேனா? என்னுடைய மனதிற்கு விரோதமாக, அதாவது என்னுடைய மனம் என்று கூறும் பொழுது நன்மை மட்டும்தான். மனசுப்படி வாழுங்கன்னு சொன்னா மனசு தப்பு செய்ய சொல்லுது, அதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கிறான். தப்பு தப்பு செய்யாது, தப்பை சொல்லிக் கொடுக்காது. எது தப்புன்னு சொல்லிக் கொடுக்கும். மனம் நன்மையை உங்களுக்கு அறிவிக்கிறது, தீமையை உங்களை விளக்குகிறது. அது உள்ளத்திற்கு அது பணிகிறது. இல்லை என்றால் அது ஏற்றுக்கொள்ளாது. உங்கள் மனம் கஷ்டத்திற்கு இருந்துதான் நீங்கள் உங்கள் காரியங்களை செய்து கொண்டிருப்பீர்கள். மன அமைதியோடு செய்ய மாட்டீர்கள். நிர்பந்தத்தின் காரணமாக வெளியே சொன்னா உன்னை அடிச்சிருவேன் அப்படின்னு அந்த மிரட்டினதுக்காக நீங்க வெளியே தெரியாம இருக்க வாழ்ந்துட்டு வரீங்களே தவிர மனம் ஏற்றுக்கொண்டதாக அல்ல. அவ்வாறு நாம் ஆக்கப்பட்டிருக்கின்றோம். எப்பொழுது வழி இல்லைன்னு நம்ம உணர்றோமோ இப்போ வேதம் நமக்கு வழிகாட்டுது. ரொம்ப லேசான, அதனால தான் லேசா இருக்கு. இது வரைக்கும் நம்ம வாழ்றதுக்கு பெரும் முயற்சி செய்ய நினைச்சிட்டு இருந்தோம். வேதம் எனக்கு லேசானதை அறிவிக்கிறது. வாழ்க்கையே லேசுன்னு எனக்கு புரியும் போதுதான் லேசாகுது, புரியாத போது இல்லை. இவங்க லேசானதுன்னா கொஞ்சம் காசை கொடுத்துட்டு நான் நல்லபடியான உள்ள விட்டுருவாங்க, அதுல எல்லா வசதியும் இருக்கும் போல தெரியுது. அப்படி இல்லை, உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன், மனசுல தெளிவுபடுத்துறேன். அப்படிதான் நினைச்சு எல்லாரும் போய் எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு கோயிலுக்கு போற எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துட்டா அப்புறம் வாழலாம் சுகமா வாழலாம். இல்லை இல்லை, ஒரு காலம் இல்லை. அப்புறம் அவர்கள் உணர்வாங்க, தெரியாம எழுதி கொடுத்துட்டேன் சொத்தை போறேன், அப்ப வழி இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படி. உங்களுடைய வழிமுறை அது லேஸ் என்று நினைத்துக் கொண்டீர்கள், எளிது என்று நினைத்துக் கொண்டீர்கள். எளிது என்று என்ன என்று விளங்கிக் கொள்ளாமல் வேதம் மட்டும்தான், அதாவது நம்மை படைத்தவன் மட்டும்தான் நம்முடைய உணர்வின் வாயிலாக ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக, தனியாக அவங்களுக்கு ஏஜென்ட்லாம் கிடையாது. உங்களை படைத்தவனுக்கு ஒரு ஏஜென்ட்டும் தேவையில்லை, ஒரு பூசாரியும் தேவையில்லை, ஒரு பாதிரியாரும் ஒரு இமாமோ யாரும் உங்க உங்களுடைய இறைவனுக்கு தேவையில்லை. நீங்கள் வாழும் வாழ்க்கையில் அவர்களெல்லாம் தேவைதான். உங்களுக்கு இறைவன் அவர்கள் அவருடைய தேவையில்லை. இறைவன் ஒவ்வொருவரிடம் நேரடியாக அறிவிப்பவன். நாம் பணிவுடையவளாக இருந்தால் மட்டும்தான் என்னுடைய உணர்வை, என்னுடைய இறைவனின் வாக்கை நான் அறிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றேன் இருக்கின்றேன். இல்லைன்னா நல்ல வாக்கு சொல்றது யாருன்னு கேட்டு போயிட்டு இருப்போம். கடைசியில எல்லாம் குறி சொல்றேன் முன்னாடி போயிட்டு இருப்போம். அவனும் உங்களை ஏமாற்றுவான். ஏமாற்றுவான் உங்களை ஏமாற்றாத இருக்கட்டும் இறைவன் கூறுகின்றான். அப்ப நீங்க ஏமாற்றாம இருந்தா மட்டும்தான் ஏமாற்றுவன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஏமாற்றி வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நீங்க அறியும் பொழுது இப்பொழுது அதிலிருந்து விடுபடுவீர்கள். இப்பொழுது ஏமாற்றுவன் யார் என்று நீங்கள் அறிவீர்கள்.
ஒரு திருடனுக்கு தான் திருடன் எப்படி இருப்பான்னு தெரியும். எந்த திருடன் திருந்த விரும்புகின்றானோ அவனுக்கு இறைவன் வழிகாட்டுகின்றான். மற்ற திருடர்கள் எப்படி இருப்பான் அவனுக்கு தெரியும். ஆனால் தன்னை அவன் அறிந்து கொண்டதன் காரணமாக. ஏமாற்றுபவன் உங்களை ஏமாற்றாதிருக்கட்டும் என்றால் நான் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என்று நான் அறிந்து இதிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்று உணர்ந்து என் இறைவனுக்கு பயந்தவனாக, ஏனென்றால் நான் ஏமாற்றினால் தவறு செய்தால் எனக்கு அதற்குரிய கூலி கிடைத்துவிடும் என்ற பயத்தின் காரணமாக, நான் செய்ததன் காரணமாக எனக்கு ஒரு கேடு வந்துவிடும் என்ற அந்த பயத்தின் காரணமாக திருந்துவதற்கான அறிகுறி இதுதான் இறைவனுக்கு பயப்படுதல். என் தவறுகளின் காரணமாக எனக்கு ஒரு தீங்கு வந்துவிடுமே என்று பயப்படுவது இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுகிறீர்கள். இப்பொழுது இறைவனுடைய உதவி வருகிறது. புரியுதா? எப்படி
ஒரு செயலோ விஷயமோ தவறுன்னு தெரியுது, ஆனா வந்து அது வந்து என்னால விடுபட முடியலைங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும்பொழுது அது பலகீனம் இல்லையா? அதுவும்
திருந்த வேண்டும், ஆனால் அப்பொழுது அவசரப்படுகிறீர்கள். இறைவன் உங்களுக்கு ஒன்றை தரும் பொழுதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் செய்றீங்க இல்லையா? கஷ்டம் வந்தோடனே உடனே தேரணுன்றீங்க. நீங்க செஞ்ச தவறுக்கு உடனுக்குடன் தண்டனை கொடுத்துருந்தா, நீங்க திருந்தின உடனே பலன் வரும்னு கேட்குறீங்க, சரிதான். நீங்க செஞ்ச தவறுக்கு உடனே தண்டனை கொடுத்துருந்தா யாராவது ஒருத்தர் மிஞ்சுவாங்களா இங்க உலகத்துல? நீங்க செஞ்சதுக்கு உடனே எல்லாரும் செஞ்சவன் உடனே வெட்டுங்க, ஜெயிலில் போடுங்க, உடனே அவனுக்கு இது பண்ணுங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அவர்கள் ஒவ்வொருவரும் செய்ததற்கு உரிய கூலி கொடுக்கப்பட்டால் ஒருத்தரும் இருக்க மாட்டோம். நம்முடைய கேடுகளுக்கான தண்டனை வர வேண்டாம் என்று விரும்புகின்றோம், நன்மைக்கானது உடனே வர வேண்டும் என்று விரும்புகிறோம். பக்குவப்படுத்துகின்றான். ஒரு ஆட்சியாளன் எவ்வாறு இருக்க வேண்டும்? பொறுமையுடனா இருக்க வேண்டுமா? அவசரத்தில் முடிவெடுக்கணுமா? அவசரத்தில் முடிவெடுக்கணுமா? பொறுமையாக வேலை செய்யணுமா? ஒரு காரியம் நடைபெற்றதுக்கு பின்னர் அதுக்காக வழி தேடணுமா? அதுக்கு முன்கூட்டியே அறிந்து செய்யறதா? தண்ணி தேங்கினதுக்கு அப்புறம் தண்ணி நீக்கிறதுக்கு வழி தேடுறதா? தண்ணி ஓடுற பாதை அதை அடைபடக்கூடாதுன்னு நீங்க காரியங்கள் செய்யறதா? நல்லதை கற்றுக்கொண்டால் அது விளங்கும். அதாவது இறைவன் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தால் அது விளங்கும். நீங்கள் மிருகங்களிடம் இருந்து கற்றுக்கொண்டீர்கள் என்றால் தவறு மாட்டிக்கொண்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கு புரியும் இல்லையா? சிந்திக்கிறது கிடையாது. போய் மாட்டிக்கிட்டு அப்புறம் என்ன செய்யணும்னு யோசிக்கும், மறுபடியும் மறுபடியும் மாட்டிக்கும். மனிதன் பலவீனமாக தன்னை பணிவுடையவனாக தன்னை அறியும் பொழுது, தன்னை செய்திக்கு இறைவனுடைய செய்திக்கு பணியும் பொழுது அவன் அறிவிக்கப்படுகின்றான். நீங்கள் ஒன்று கற்றுக்கும் போது எவ்வளோ குப்பை உருவாக்குறீங்க? ஒரு லெட்டர் எழுதுன்னு கூட எழுதி எழுதி கிழிச்சு கிழிச்சு போட்டே இருக்கீங்க, சரியா வரல சரியா வரல சரியா வரல, எவ்வளோ குப்பை சேர்க்குறீங்க. இறைவன் கற்று கற்றுக் கொடுக்கும்போது நீங்கள் முதல் முறையாக செய்யும் பொழுதே அழகானதாக இறைவன் கற்றுக் கொடுக்கும் பொழுது பொறுமையும் நிதானத்தோடும் நீங்கள் செய்கின்றீர்கள். ஒவ்வொன்றையும் ஒரு காரியம் செய்யும் பொழுது நீங்கள் அறிவிக்கப்படுகிறீர்கள், இப்படி போனால் தப்பா வந்துடுமே, சரியா வராதேன்னு. இப்போ நிதானத்தோடையும் பொறுமையோடையும் ஒவ்வொன்றையும் செய்கின்றீர்கள். அவசரத்தில் செய்யும்போது தப்பு தப்பாக செஞ்சு மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டே இருக்கு. இதுதான் அறிவியல்னு வர சொல்லுவீங்க. Trial and error. தப்பு பண்ணி தப்பு பண்ணி தெரிஞ்சுக்கிறது. மனுஷ அறிவு இப்படி தான் அறிவு வளர்ந்துட்டு வந்துச்சுன்னு இல்லை, நல்ல அறிவு அப்படி வளரல. நீங்கள் பணிவுடையவர்களாக இல்லாத நிலையில் நீங்கள் கற்றுக்கொண்டதை கூறுகிறீர்கள். அதனால எல்லா காலத்திலையும் உங்களுக்கு பகை. ஒரு கூட்டங்களும் இன்னொரு கூட்டத்தை பகையாக பார்க்குறாங்க, மனுஷனாக பார்க்கல. உங்களை போல அடையாளமாக வச்சிருந்தா மட்டும்தான் அவங்க அவங்கள பார்த்துக்கிட்டீங்க. அதற்குள்ளேயும் பகைதான். பார்க்கும்போது ஒன்றாக தோன்றுகிறது, அவர்களுக்குள் பெரும் பகை இருக்கிறது. குடும்பத்துக்குள்ளே பகை இருக்கு இல்லையா? அண்ணன் தம்பிக்குள்ளே பகை இருக்கா இல்லையா? பங்காளி சண்டைன்னு சொல்றீங்களே, இருக்குத்தானே செய்யுது. எதற்காக? நீங்கள் உங்களை பலசாலிகளாக காட்டிக்கொள்ளும் பொழுது, நீங்கள் உங்களை நீங்கள் நினைத்துக் கொள்ளும் பொழுது அது ஏற்படுகிறது. மனிதன் பலவீனமாக இருக்கின்றான், இறைவன் அறிவிக்கின்றான். நீ அதை நாம் உணரும் பொழுது இப்பொழுது இறைவன் ஆட்சியை தருகின்றான். நீங்கள் அந்த பலவீனத்தில் தான், அந்த பணிவில் தான் நீங்கள் நல்லது செய்வீர்கள். நீங்கள் அதிகாரமிக்கவர்களாக பலசாலிகளாக உங்களை நீங்கள் காணும் பொழுது நீங்கள் நிர்பந்தம் அழிச்சாட்டியம் தான் செய்வீர்கள். உங்களை நீங்கள் பார்த்து கொண்டாலே போதும். நம்ம எப்படி செய்கிறோம்? பலவீனமாக ஆக்கும்போது உடம்பு சௌகரியம்னா எப்படி கேட்குறீங்க எல்லார்ட்டையும்? அதிகாரத்தோடைய என்ன கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படித்தானே, என்ன கொஞ்சம் எடுத்து கொடுப்பா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லைன்னா நல்லா இருக்கும்போது அதிகாரம்லாம் பண்ணுறீங்க, எடுத்து கொடுக்குறியா இல்லையா அப்படி இல்லையா? நமக்கே இப்படி இருக்கும்போது ஒரு அரசனாக நம்ம ஏற்படுத்திக்கிட்டவங்க எப்படி இருப்பான்? நம்முடைய அழிவுக்கெல்லாம் காரணம் தெரியுதா? நம்முடைய சண்டைகளுக்கெல்லாம் சச்சரவுகளுக்கெல்லாம் கலகத்திற்கெல்லாம் காரணம் நாம் தான். இறைவனை விட்டு விட்டோம். நம்மை பலசாலிகளாக எல்லா புகழும் புகழ் யாவும் அவனுக்கே என்று இருக்க, இவர்களோ போனா போது உனக்கே புகழ்னு சொல்லிக்கிற மாதிரி எல்லா புகழும் சொல்லிக்கிறாங்க. அதை அறிந்துதான் கூறுகிறீர்களா, இல்லை ஒரு சடங்காக கூறுகிறீர்களா? பணிவுடையவர்களாக கூறுகின்றீர்களா? போனா போது கடவுளையும் புகழ்வோம், பக்தியாளன்னு காட்டிக்கிறதுக்காக அப்படி சொல்லும் அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்கு தான் தெரியும், குற்றம் இல்லை. நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், நான் எந்த நிலையில் நான் இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். காட்ட வேண்டியதெல்லாம் இல்லை. நான்லாம் கடவுள் பக்தியாளன் தான். யாரு காட்டுகிறீர்கள்? யாரு காட்டணும்? நீங்கள் பணிவுடையவர்களாக இருக்கிறீர்களா என்பதை உங்கள் இறைவன் அறிவானே. நீங்கள் மறைத்து வைப்பதும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் அவன் அறிந்தவனாக இருக்கின்றான். யாருக்கு காட்டுகிறீர்கள்?